பய உணர்வு இருந்தால் நினச்சது கிடைக்காதா, இல்லை நமக்கு தேவையானது கிடைக்காதா, நடக்காதா, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆ அதாவதுங்க, நான் பக்காவாக பிளான் பண்ணுவேன்.
ஓகே.
ப்ரியாரிட்டி எனக்கு கொடுக்க தெரியும்.
சரி
இது இதுதான் செய்யணும், இப்போ தான் செய்யணுங்கிறது எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியும்.
சரி, ஓகே.
அதுக்கு நான் இத்தனை ஆப் வச்சுருக்கிறேன்.
சரி,
I think நீங்களே ஆப் வச்சுருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
வச்சுருக்கேன் வச்சுருக்கேன்.
அதாவது செல்ஃபோன்லேயே என்னென்ன வேலை செய்கிறது அப்படின்னு ப்ரியாரிட்டி நீங்கள் கொடுக்குறீங்க.
ப்ரியாரிட்டி. ஆமாம்
ஏன்னா உங்களை கவனிச்சதுனால நான் சொல்கிறேன்.
ஆமாம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தந்த வேலை எப்பப்போ செய்யணும் ஷெட்யூல் பண்ணுறீங்க.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேர்மறையான எண்ணங்கள், பாசிட்டிவாக என்ன இம்ப்ரூவ் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு தெரியும்.
ம் ம்
ஓகேங்களா? அப்புறம் செல்ஃப் டிசிப்ளின், சொக்க தங்கம்.
ம்
அதாவது ரொம்ப டிசிப்ளின், ரொம்ப கரெக்டாக இருப்பீங்க. யாரையும் ஏமாற்றணும்னு கூட நினைக்க மாட்டீங்க.
சரி.
பணத்தை எப்படி நிர்வகிக்கணும்னு தெரியும். நல்ல வேலை செய்வீங்க, நல்ல தொழில் செய்வீங்க.
ஓகே.
எந்த வேலை செய்யணும் எல்லாமே உங்களுக்கு தெரியும்.
ம்
ஆனாலும் இந்த பயம் அப்படிங்கிறது இருந்தால் இந்த பிரபஞ்சம் உங்ககிட்ட வராது.
ம்
இப்போ புரியுதுங்களா?
ம் தூரமாக போயிருமாங்கய்யா?
நிறைய பேர் சொல்லுவாங்க நிறைய பேர் சொல்லுவாங்க சார் நான் வந்து இறைவன்கிட்ட காலையில் நாலு மணிக்கு எந்திரிக்கிறேன், நான் யாருக்குமே துரோகம் செய்யணும்னு நினைக்கல, நான் அன்பாக தான் இருக்கேன், ஆனால் என்னோடய தேவைகள் நடக்கலை, நான் என்ன சார் பண்ணுறது?
ம்
அந்த கேள்வி கேட்பாங்க.
சரி.
காரணம் என்னன்னா, ஒரு பய உணர்வு அவங்கக்கிட்ட இருக்கும்.
ம்
இந்த பயத்துக்கு நிறைய பேருக்கு உதாரணம் என்ன, அது பயம்னா என்னன்னே தெரியல. அந்த பயம்ங்கிறது ஒரு பெரிய ஒரு சினாரியோ.
ம்
அதை வந்து ஷார்ட்டாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த பய உணர்வுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மேஜர் ரோல் ஆக்ட் பண்ணுது.
சரி.
இந்த பய உணர்வு மட்டும் உங்ககிட்ட இருந்ததுன்னா ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதணும்னு பார்ப்போம், நம்மளால் முடியாது. நான் நல்ல அறிவாளி, காலேஜ் ஃபஸ்ட்டு, கிளாஸ் ஃபஸ்ட்டு, நல்ல டியூஷன் போயிருக்கேன், எல்லாம் தெரியும்.
ம்
அந்த பயம் இருந்தால் உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியாது.
ம்
பார்த்திங்கன்னா சாதாரணமாக ஒரு செகண்ட் கிளாஸ் தேர்ட் கிளாஸில் வந்திருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கம்பெனிக்கு சிஇஓவாக இருப்பார்.
ம்
காரணம் என்ன? பய உணர்வு. புரியுதுங்களா பிரகாஷ் நான் சொல்கிறது? ஸோ இந்த பய உணர்வு தான் நம்மளை வச்சு செய்கிறது. ஸோ இந்த பய உணர்வை மட்டும் நீங்கள் தூக்கிட்டீங்கன்னா இந்த பிரபஞ்சம் என்ன கேட்குறோமோ அற்புதமாக கொடுக்கும்.
ம் ம்
இந்த பயத்துக்கு ஆன்மீகத்தில் வேறு பேர் சொல்லுவாங்க.
ம்
என்ன சொல்லுவாங்கன்னா, அதாவது சரணாகதின்னு கூட சொல்லுவாங்க.
ஓ, சரணாகதியை பய உணர்வோட கனெக்ட் பண்ணுறீங்க.
அது கோரிலேட் ஆகும். அதை நம்ம வீடியோனுடைய முடிவில் பார்க்கலாம்.
சரி.
அந்த பய உணர்வை வந்து பார்த்திங்கன்னா சரணாகதின்னு சொல்லுவாங்க, இறைத்தன்மைன்னு சொல்லுவாங்க. எல்லாமே நீங்கள் இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இந்த பயம்னா என்னன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதை உங்களால் கோரிலேட் பண்ண முடியும்.
ம்
ஸோ சிறப்பாக இந்த பயத்தை தூக்கணும்.
ம்
இந்த பயம் இல்லாமல் இருக்கணும். என்ன செய்யலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க சொல்லுங்கள் பிரகாஷ்.
இல்லை, பயம் அப்படின்றது பயம் அப்படின்றது ஒரு எச்சரிக்கை உணர்வாக தான் நமக்கு வருது.
பயம் ஏன் வருது? அதாவது பயம் வந்து நல்லது, ஓகேங்களா?
நல்லது, ஆமாம்.
ஆனால் அந்த பயத்தை வச்சுக்கிட்டே இருக்கிறது நல்லதில்லை.
பயத்தையே பயத்திலேயே இருக்கிறது அப்படிங்கிறது நல்லதில்லை.
பயம் நல்லது, அந்த பயத்தை வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லதில்லை, நம்ம தேவைகள் நடக்காது.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
ஒரு சிம்பிளாக சொல்கிறேன், புரிகிற மாதிரி சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் இப்போ பல வருடங்கள் கடந்து வந்துட்டோம்.
சரி சொல்லுங்கள்.
ஒரு ஃபேமிலி, ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள், ஒரு பிஸ்னஸ்ஸு, ஒரு வேலை செஞ்சுருப்போம். எல்லா இடத்துலையும் நம்ம இருந்து வந்துட்டோம். பார்த்திங்கன்னா பல நபர்களாக வாழ்க்கையில் கடந்து வந்திருப்போம். பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பய உணர்வுக்கு பேசிக் கான்செப்ட் என்னென்னா கோபம்.
ம்.
என்ன சார் கோவத்துக்கும் பயத்துக்கும் என்ன சார் சம்மந்தம் இருக்குன்னா, அதுதான் கோபம் தான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்.
ஆமாம், நான் என்ன சம்மந்தம்னு தான் கேட்குறேன். சரி.
கோபம் எப்போ வரும் உங்களுக்கு?
கோவம் வந்து எனக்கு பிடிக்காத சூழ்நிலை ஏதாவது நடந்ததுன்னா கோவம் வரும்.
பிடிக்காத சூழ்நிலை ஆப்போசிட்டில் இருக்கிறவங்கனால நடந்ததுன்னா அவங்க மேலே கோபம் வரும்.
நடந்ததுன்னா அவங்க மேலே கோவம் வரும். ம்.
நல்லா புரிஞ்சுக்கங்க.
ஆமாம்.
நீங்கள் ஒன்று நினச்சிருப்பீங்க, அது ஆப்போசிட்டில் இருக்கிறவர் செஞ்சுருக்க மாட்டாங்க, அப்போ அவர் மேலே உங்களுக்கு கோபம் வரும்.
ஆமாம். கோவம் வரும்.
ஏன்னா அந்த செயலை அவர் செய்யலை.
செய்யலை.
இந்த கோபம் என்ன ஆகும்னா அப்படியே உங்கள் மனசில் இருக்கும். ஒரு எக்ஸு, ஓ இவர் வந்து அப்படி தான் செய்வார் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிக்குவீங்க.
ம். ஆமாம்.
இவர் அந்த வேலையை இப்படி தான் செய்வார், இவர் சரிப்பட்டு வர மாட்டார்.
ம். ம்.
அந்த கோபமானது அவரை நினைக்கும் போதெல்லாம் உங்களுக்கு தோணும், அன்றைக்கி அப்படி பண்ணிட்டான்டா, அதனால் எனக்கு இருபதாயிரரூவா லாஸ் ஆயிடுச்சு, அவன் இப்படி செஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோபமானது அடுத்த பரிமாணத்துக்கு வரும்.
ஆமாம்.
ஒரு வருத்தமாக உங்கள் மனசில் நிற்கும்.
ம்.
அவரை நினைக்கும் போதெல்லாம் இவன் அந்த வேலையை அப்படி செஞ்சதுனால தான் நமக்கு இன்றைக்கி பணம் வரல, இவன் இப்படி செஞ்சதுனால தான் நம்ம உறவு முறையில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சு, இவன் அப்படி செஞ்சதுனால தான் என்னால் சம்பாதிக்க முடியல அப்படின்னு சொல்லி அது வருத்தமாக மாறிடும். உறவு முறையில் கூட இருக்கலாம், வெளி வட்டாரத்தில் இருக்கலாம், நண்பர்கள் வட்டாரத்தில் இருக்கலாம், எதில் வேணால் இருக்கலாம். அந்த வருத்தம் நாளடைவில் பார்த்தீங்கன்னா துக்கமாக மாறிடும். ஸோ ஒரு கோபம் தான் வந்து ஒரு வருத்தமாக மாறுது, ஒரு துக்கமாக மாறுது, கொஞ்ச நாளில் ஒரு வேதனையாக மாறுது.
ம்.
இதோட அடுத்த வெர்ஷன் தான் மன உளைச்சல். அதை நினச்சாலே, அந்த நபரை நினச்சாலே டார்ச்சராக இருக்கும். கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
உங்களுக்கு ஒரு செயல் செஞ்சுருப்பாங்க, இதுக்கு பேர் தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னா நம்பிக்கை துரோகம்னு சொல்லுவாங்க.
சரி.
உங்கள் கூடவே தான் பழகியிருப்பாங்க. இதில் என்ன ஒரு கான்செப்ட்னா, நமக்கு புதுசாக யாரும் வந்து நமக்கு நம்பிக்கை துரோகம் பண்ண முடியாது. நம்ம கூட பழகுனவங்க, நம்ம உறவு முறை, நண்பர்கள் வட்டாரம் தெரிந்தவங்களால் மட்டும்தான் நமக்கு அந்த நம்பிக்கை துரோகத்தை கொடுக்க முடியும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கணும். அந்த அக்செப்டன்ஸ் கரெக்டாக புரிஞ்சிருந்ததுன்னா இந்த இடத்துல உங்களுக்கு புரியும். ஸோ அவங்களால மட்டும்தான் இந்த நம்பிக்கை துரோகத்தை செய்ய முடியும். புரியுதுங்களா? ஸோ இந்த நம்பிக்கை துரோகம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருத்தம், வேதனை, துக்கமாக மாறிடுது. இந்த நம்பிக்கை துரோகம் வந்த உடனே நம்ம மனசு பார்த்திங்கன்னா ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாயிடுவோம். அதை நினைக்கும் பொழுது ஒரு பயம் வந்துடும். அந்த அந்த மன உளைச்சல் தான் பயமாக மாறுது. என்ன மாறுது? இப்போ நான் இத்தனை விஷயங்கள் சொன்னேன்ல, இந்த விஷயங்கள் எல்லாம் ஏற்கனவே வாழ்க்கையில் நடந்திருக்கும். ஒரு இன்சிடெண்ட் நடந்திருக்கும், அது கோபமாக இருக்குது. அந்த கோபத்தினால ஒரு வேதனை ஆகுது. அந்த இன்சிடெண்ட்னால ஒரு வருத்தம், ஒரு துக்கம், ஒரு மன உளைச்சல். இந்த மன உளைச்சல் அதிகமாக அதிகமாக ஃப்யூச்சரில் இப்படி நடந்தால் என்ன செய்கிறது, இது நடக்கலைன்னா என்ன செய்கிறது அப்படிங்கிற பய உணர்வு வந்துடும். இப்போ புரியுதுங்களா?
இல்லை, அது ஒரு ஒரு கேஸுக்கு இந்த மாதிரி இருக்கும். பய உணர்வு வேறு வேறு நிலைகள்லையும் வரும்.
ம் இருக்கும்.
ஆமாம், இது ஒன் ஆஃப் the reason நீங்கள் சொல்கிறது.
இது வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த கேஸ் வேணால் நீங்கள் எடுத்துக்கங்க, அந்த பய உணர்வு வரத்துக்கு முக்கியமான காரணம் நடந்த நிகழ்வுகளாக தான் இருக்கும். ஏற்கனவே அது நடந்து போச்சு, ஆனால் இப்போ நடந்துருமா,
ஆமாம், நடந்த நிகழ்வுகள் வந்து நடந்துருமா, ஃப்யூச்சரில் நடக்குமா, நடந்துராதா, நடக்காமல் போயிட்டா என்ன பண்ணுறது?
ஆ நடக்குமா, இப்படி நடந்துட்டால் என்ன செய்யறது, அதுதான் பய உணர்வு.
ஆமாம், எதிர்காலத்தை நினச்சி.
எல்லா கேஸ்லேயும் இவ்வளோ தான் ஃபார்முலா. ஸோ அது வந்து சூழ்நிலைகள் மாறலாம், பிரச்சனைகள் மாறலாம், ஆட்கள் மாறலாம்.
ம். பிரச்சனை வரலாம். ஆமாம்
ஆனால் அந்த சுச்சுவேஷன், அதாவது இப்படி நடந்துட்டால் என்ன செய்யறது, அப்படி நடக்கலைன்னா என்ன செய்யறது, இந்த பணம் வரலைன்னா என்ன செய்யறது, நம்ம பணம் கொடுத்துட்டோம் அவன் கொடுக்கலன்னா என்ன செய்யறது, நம்ம நம்பி பணத்தை போட்டோம் இது வரலைன்னா நான் என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு கொஷின் மார்க் வந்துடும்.
ஆமாம். ம். ஆமாம்.
அதுதான் பய உணர்வு. இந்த பய உணர்வு எதை பற்றி நோக்கி இருக்கும்னா, எதிர்காலத்தில் இப்படி நடந்தால் என்ன செய்யறது, என் புருஷன் இப்படி செஞ்சுட்டா என்ன பண்ணுறது, என் பொண்ணு இப்படி செஞ்சுட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற கேள்விக்குறி போய் நிற்கும் பய உணர்வு.
ம்.
இந்த பய உணர்வு எப்போ வருதோ அப்படியே நம்ம மனசில் பிடிச்சிக்குவோம். இது என்ன சொல்லுவோம்னா, இறந்த காலத்தை நடந்த விஷயங்களை பற்றி நம்ம நினச்சிட்டு இருக்கோம். நினச்சிட்டு எதிர்காலத்தில் இப்படி ஆயிடுமோ அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்க, அதுதான் பய உணர்வு. இப்போ புரியுதுங்களா பிரகாஷ்?
புரியுது புரியுது.
நீங்கள் எந்த எந்த காரிலேஷன் வேணால் வைங்க, நீங்கள் எந்த பய உணர்வு வேணால் ஒரு எக்ஸாம்பிள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பயம் எதனால் வந்ததுன்னு பொருத்தி பாருங்கள்.
ஆமாம், அது கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது.
நான் சொன்ன பேராமீட்டர்ஸ்குள்ளே எங்கேயாவது வந்து நிற்கும்.
நிற்கும்.
ஒன்றா இது நடந்துட்டால் என்ன செய்யறது, இல்லை இது நடக்கலைன்னா என்ன செய்யறது, ஏற்கனவே இப்படி ஆயிடுச்சே நான் என்ன செய்யறது, இதுதான் பய உணர்வு.
நடக்கலன்னா என்ன செய்யாது? ஆமாம், அதான்.
இந்த பய உணர்வு இருந்தால் நீங்கள் எந்த அறிவாளியாக இருக்கலாம், பக்காவாக பிளான் பண்ணலாம், பாசிட்டிவ் சிந்தனையோடு நீங்கள் இருக்கலாம். ஏன் ஒரு குருமார்கள் கூட இருபது முப்பது வருஷமாக நீங்கள் இருந்தாலும், சுய ஒழுக்கம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு இருந்தாலும், இந்த பய உணர்வு இருந்தால் உங்கள் தேவைகளை இந்த பிரபஞ்சம் கொடுக்காது.
ம்.
ஏன் கொடுக்காது? புரியுதுங்களா கான்செப்டு?
மனசு அப்படின்றது ஒன்று தான்.
எஸ், கரெக்டாக சொன்னீங்க. ஏன்னா மனசு வந்து எந்த நிலையில் இருக்கோ அந்த நிலையில் நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்களோ அதை தான் கொடுக்கும். ஸோ நீங்கள் பயத்தில் இருக்கிறீங்க, இது நடந்துருமோ அப்படி நடந்துருமோ அப்படின்னு கோவத்தில் இருக்கிறீங்க, வருத்தத்தில் இருக்கிறீங்க, வேதனையில் இருக்கிறீங்க. அதே சூழ்நிலைகள் சிறப்பாக உங்களை தேடி தேடி வந்து நடக்கும். புரியுதுங்களா? அதுக்கு இந்த பயத்தை போகணும். பயம் இல்லாமல் இருக்கணும். பயம் இல்லாமல் இருந்தால் அற்புதமாக நடக்குங்கிறது தான் கான்செப்டே. இதில் என்னென்னா, இந்த நேரத்தில் இந்த பயம் வந்துகிட்டே இருக்கிறதுக்கு என்ன ஆகும்னா, எதை செஞ்சாலும் நமக்கு விளங்காது. தொடர் தோல்வி. நீங்கள் ஏதாவது கல்யாணம் பண்ணணும்னு நினைப்பீங்க, நடக்காது. உங்கள் கணவருக்கு ஏதாவது செய்யணும்னு நினைப்பீங்க, நடக்காது. நான் ஏதோ ஒன்று செய்யணும்னு நினைப்பேன், நடக்காது. காரணம் என்னென்னா, மனசுக்குள்ளே பயம்னு இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், மனசில் என்ன இருக்கோ அந்த எண்ணம் தான் வாழ்க்கை, அதை பிரதிபலிக்கிறது. நம்ம பயத்தில் இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, தொடர் தோல்வி ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எல்லாமே பக்கத்தில் வர மாதிரி வரும்.
ஒரு செயல் கேட்டிருப்பீங்க, அது வந்துடும், வந்துட்டால் நம்ம இதிலிருந்து வெளியில் வந்துடலாம் அப்படிங்கிற நம்பிக்கைத்தன்மை இருக்கும். ஆனால் அது வராது. காரணம் என்னென்னா, நம்ம மற்றவங்கள சொல்லுவோம், நம்ம நினச்சோம் அவன் கொடுத்துருவான்னு நினச்சோம், வரலன்னு நினைப்பீங்க. ஆனால் காரணம் பய உணர்வு உங்ககிட்ட இருக்கிறதுனால அது விலகி போயிடுச்சு. இந்த தொடர் தோல்வி எங்கே கொண்டு போய் தெரியுங்களா நிறுத்தம்? அப்படியே அதை நினச்சி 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 ஜாதகத்தை நம்ப சொல்லும். ஜாதகம் பார்த்துருக்கீங்களா?
பார்த்தா இல்லைங்கய்யா.
ஜாதகத்தை நம்ப சொல்லும். இந்த பரிகாரம் பண்ணிட்டா எனக்கு இது வந்துடும். நம்மளை யாராவது பிளாக் மேஜிக் பண்ணிட்டாங்க, பிளாக் மேஜிக்னா பில்லி சூனியம் இதெல்லாம் பண்ணிட்டாங்க, அதனால தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாமியார் மாமனார் இந்த கணவன் உறவு முறைகள்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, எங்கள் மாமியார் இதை செஞ்சுட்டாங்க, மருந்து வச்சுட்டாங்க, என் கணவர் நல்லவர் தான், என் பொண்ணு நல்ல பொண்ணு தான், அவங்க மருந்து வச்சுட்டாங்க.
பில்லி சூனியம்.
இதெல்லாம் எப்போ நம்ப சொல்லும்னா, அந்த பய உணர்வு எப்போ அதிகமாகுதோ அந்த தொடர் தோல்வி உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் பொழுது இதையெல்லாம் நம்ப சொல்லும். ஸோ இது எல்லாமே எதனால் நடக்குதுன்னா உங்களோட பயத்தினால தான் நடக்குது. ஸோ அதை நம்பி நீங்கள் பரிகாரம் செய்வீங்க, ஜோசியத்தை பார்ப்பீங்க, சாமி கும்பிடுவீங்க, எல்லாம் செய்வீங்க. அந்த பய உணர்வை வச்சுக்கிட்டே நீங்கள் செஞ்சீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த பிரபஞ்சம் நீங்கள் கேட்டதை கொடுக்காதுங்கிறத தெளிவாக வச்சுக்கோங்க. வேறு என்ன சந்தேகம் பிரகாஷ்?
ஆ, பய உணர்வு அப்படின்றது இருந்ததுன்னா நம்ம நம்ம தேவைகள் நிறைவேறாது அப்படின்னு சொல்ல வரீங்க. தெளிவாக
தேவைகள்ங்கிறத விட நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ நம்ம நமக்கு இந்த தேவை
நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ பிரபஞ்சம் சப்போர்ட் பண்ணால் கூட அது வந்து நடக்காதுன்னு சொல்ல வரீங்க.
நடக்காது. எஸ், ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டு, நடக்காது. நம்ம என்ன சொல்லுவோம் இந்த நேரத்தில்? நான் ரொம்ப நல்லது, யாருக்குமே துரோகம் பண்ணல எல்லாம் சொல்லுவோம். எல்லா சூழ்நிலையும் நான் கரெக்டாக தான் இருக்கேன், சாமிக்கிட்ட கும்பிட்றேன், நான் யாருக்கும் துரோகம் பண்ணணும்னு செய்யலை, எல்லா அஃபர்மேஷன் நான் போட்டுகிட்டே இருக்கேன், டிசிப்ளினாக இருக்கேன், எல்லாமே சொல்லுவாங்க.
அஃபர்மேஷன் போடுறேன், டிசிப்ளினாக இருக்கிறேன். ஆமாம்.
பக்கா பிளானிங் பண்ணுவாங்க, நல்லா படிச்சிருப்பாங்க, நடக்காது. காரணம் என்னென்னா இந்த பயம்.
ம்.
ஸோ நம்ம இந்த பார்த்த வீடியோவில் கடைசி கட்டத்தில் இருக்கோம். இந்த பயத்தை தட்டி தூக்கணும். ஆனால் ரொம்ப ஈஸி இது. அந்த புரிதல் தன்மை, அந்த மனசு, அந்த புரிதல் தன்மை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் பயம்னா என்னங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக வெளியில் வந்துடலாம். பயத்தோட ஃபஸ்ட்டு பாயிண்ட் நான் என்ன சொன்னேன்? கோபம்.
கோபம் சொன்னீங்க.
கோபம் எதனால் ஸ்டார்ட் ஆகுது?
அக்செப்டன்ஸ் இல்லாதனால.
நீங்கள் செஞ்சது இன்னொருத்தனுக்கு பிடிக்கல.
இப்படி
உங்கள் மனைவியாக இருக்கலாம், உங்கள் ஆஃபீஸ் ஸ்டாஃபாக இருக்கலாம், ஒரு ஓனராக இருக்கலாம், நீங்கள் செஞ்சது அவங்களுக்கு பிடிக்கல.
இல்லை, அவங்க செய்கிறது நமக்கு பிடிக்கல.
ஆ எஸ், அதாவது நீங்கள் செஞ்சது அவங்களுக்கு பிடிக்கலனால அவங்க கோவப்படுறாங்க, அவங்க செஞ்சது உங்களுக்கு பிடிக்கலனால நீங்கள் கோவப்படுறீங்க.
ம். அவங்க செய்கிறது நமக்கு பிடிக்கல, அவங்களுக்கு கோவம் வரும், அவங்க கோவம் வரும்.
அதான் கான்ட்ராவர்சி.
ம். கான்ட்ரவர்சி
நீங்கள் செஞ்சது அவங்களுக்கு பிடிக்கல, அவங்க செஞ்சது உங்களுக்கு பிடிக்கல. அந்த கோபம் யார்கிட்ட வரும்?
அவங்க மேலே தான் வரும். அப்போ எதிர்த்து இருக்கிற நபருக்கு மேலே.
ஏன் வருது? அவங்க வந்து நம்மளோட பெரிய ஆளாக இருக்காங்க, வருமா உங்களுக்கு கோபம்?
ம். கோவம் வரும், ஆனால் வெளிக்காட்ட மாட்டோம்.
எஸ். இப்போ கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ நம்ம கோவத்தை யார் மேலே காட்டுவோம்னா, நம்மளோட இழிச்ச வாயங்களாக இருந்தால் அந்த கோவத்தை காட்டுவோம்.
ம். ம்.
புரியுதுங்களா?
புரியுது.
அப்போது அந்த கோபம் அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ நான் சொல்கிறத கேட்கல அப்படின்னு தான் அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
அந்த கோபம் ஒரு வருத்தம், வேதனை, துக்கம், மன உளைச்சல் அப்படின்னு போய் ஃப்யூச்சரில் இது நடந்துருமோ அப்படின்னு பய உணர்வு வரைக்கும் நிற்கிறதுக்கு காரணம் நம்மளோட ஸ்டார்டிங் கோபம் தான்.
சரி.
நம்ம வந்து நான் கோவத்தை மட்டும் இன்றைக்கெல்லாம் நிறைய கிளாஸ் இருக்குது, கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிடலாம்.
கண்ட்ரோல் ஏங்கர்.
ஒரு ஐயாயிரம் ரூபாய் கிளாஸு, பத்தாயிரம் ரூபாய் கிளாஸு, நீங்கள் வந்தீங்கன்னா ஒரே நாளில் உங்களுக்கு கோபம் போயிடும். எதுவுமே தேவையில்லைங்க. மனுஷன் உயிர் அப்படின்னு இருந்தால் கோபம் வரணும், துக்கம் வரணும், வேதனை வரணும், மன உளைச்சல் வரணும், இது எல்லாமே இருக்கணும். பயம்னா என்னன்னு தெரியணும். ஏன்னா பயம்னா நல்லதுக்குன்னு நம்ம ஏற்கனவே பேசணும்.
ஆமாம்,
இத்தனை இருக்கணும். ஆனால் இது எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறது தெரியணும். இதை ஹேண்டில் பண்ணி அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றினா இந்த பிரபஞ்சம் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
தெரிஞ்சுக்கிறோம்.
இவ்வளோ தான் கான்செப்ட். சரி, ஓகே, இந்த பயத்தை எப்படி தட்டி தூக்கலாம்? அடுத்த கேள்வி, கன்க்ளூஷனுக்கு வந்துடலாம்.
ஓகே,
ரொம்ப சிம்பிளாக டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் மகிழ்ச்சி யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வகையான ஒரு செல்ஃப் டாக் ப்ராசஸ் சொல்லியிருக்கேன். பார்த்தீங்கன்னா அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம், சிறப்பு தியானம், மகிழ்ச்சி தியானம், கருணை தியானம். இந்த ஆறு தியானத்தை ஒரு தடவை நீங்கள் பாருங்கள். வேணால் லிங்க்கில் அதை அட்டாச் பண்ணுங்கள். அதை பார்த்தீங்கன்னா உங்கள் சூழ்நிலை, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலை இருக்கும்.
பண்ணிடலாம்.
ஒருத்தருக்கு லவ் ஃபெயிலியராக இருக்கும், ஒருத்தருக்கு பிஸ்னஸ் லாஸாக இருக்கும், ஒருத்தருக்கு உறவு முறை சிக்கலாக இருக்கும், ஒருத்தர் எங்கேயாவது பணத்தை போட்டிருப்பார்.
ஆமாம்,
ஸோ ஒவ்வொருத்தருக்கும் அந்த சூழ்நிலை மாறும். ஒருத்தர் ப்ரொமோஷன் வேணும்னு நினைப்பார், ஒருத்தர் நல்ல வேலை வேணும்னு கிடைப்பாங்க, ஒருத்தர் நல்ல பொண்ணு வேணும்னு கேட்பாங்க. ஸோ இந்த சூழ்நிலைகள் எல்லாருக்குமே மாறும். இந்த அனைத்து சூழ்நிலைக்கும் இந்த ஆறு வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் சூழ்நிலைக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறது சிறப்பாக அந்த ஆறை பொறுமையாக பாருங்கள். அதை பார்த்து நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா அந்த பய உணர்வை தட்டி தூக்கலாம். சிம்பிள். இது வந்து நான் வந்து உங்களை மெடிடேஷன் பண்ணுங்கள், காலையில் நாலு மணிக்கு எந்திரிங்க, அதெல்லாம் ஒன்றுமே சொல்ல. அந்த செல்ஃப் டாக் ப்ராசஸை உங்கள் மனசு அக்செப்ட் பண்ணுற அளவுக்கு நீங்கள் செய்யுங்க. ஒரு ஆறு விதமான பயிற்சி பாசிட்டிவாக நீங்கள் இன்புட் எல்லாமே அஃபர்மேஷன்ஸ்.
எல்லாமே அஃபர்மேஷன்ஸ்.
அஃபர்மேஷன் தான் என்னென்னா, நான் சொல்கிறத இந்த மனசு கேட்கணும்.
ம்
ஸோ அதை பாசிட்டிவாக சொல்லுங்கள். எல்லாமே ஒரு அஃபர்மேஷன் தான். அதாவது அந்த சூழ்நிலையை புரிஞ்சு இந்த இடத்துல நான் அந்த இதை சொல்லி ஆகணும். ஹோ அப்பண்ணா அப்பண்ணான்னு சொல்லுவாங்க. I am sorry, God bless you, I love யூங்கிறத கண்டினியூஸாக சொல்லுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னாங்க, அந்த கண்டினியூஸாக சொல்கிறது வந்து நம்மளோட சூழ்நிலை ரொம்ப அதிகமாக இருக்குது, நம்ம பிரச்சனைகள் அதிகமாக இருக்குன்னு அது கேட்காது.
ம்
நிறைய சொல்லுவாங்க, சுவிட்ச் வேர்டுன்னு சொல்கிறாங்க, த்ரீ சிக்ஸ் நைன் டெக்னிக் அப்படின்னு சொல்கிறாங்க, ஏஞ்சல் நம்பர்னு சொல்கிறாங்க, triple seven, triple four, double one, double two எதோ சொல்கிறாங்க. பட் இதெல்லாம் எப்போ அப்ளிகபிள் ஆகும்னா, நம்மளோட பிரச்சனைகள் சிறுசாக இருக்கணும். ரொம்ப சின்ன பிரச்சனையாக இருந்தால் ஒரு
ஓ, இந்த டெக்னிக்கெல்லாம் சின்ன பிரச்சனைகளுக்கு கேட்கும்.
சின்ன பிரச்சனைகளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேட்கும். அதாவது சின்ன பிரச்சனைகள்ங்கிறத விட ஒரு கம்ஃபர்டபுள் ஜோனில் நான் இருக்கேன், எனக்கு மாசமான கம்ஃபர்டபுள் ஜோன்னா என்னென்னா, மாதமானால் எனக்கு பணம் இருக்குது, வாடகை கொடுக்குறதுக்கு பணம் இருக்குது, இல்லை சொந்த வீடு இருக்குது, கார் இருக்குது, பைக் இருக்குது, பெட்ரோல் அடிக்கிறதுக்கு பணம் இருக்குது, என் பசங்க இருக்காங்க, ஸ்கூல் ஃபீஸ், ஆ இதெல்லாம் இருக்குது.
கம்ஃபர்டபுள். ம் ஜோன்னா என்னென்னா? சரி. ஓகே. சரி, ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா அது உதவும்.
ஒரு சின்ன பிரச்சனை நடக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த டெக்னிக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்.
ம்.
நான் சொல்கிறது அன்கம்ஃபர்டபுள் ஜோன்னா, இந்த மாதம் இந்த மாதம் என் செலவுக்கே காசு இல்லை, வாடகை கொடுக்கறதுக்கு பணம் இல்லை, என் பசங்களை ஸ்கூலில் சேர்த்துறதுக்கு பணம் இல்லை, ஃபீஸ் கட்ட முடியல, இந்த மாதிரி ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஜோன் அந்த மாதிரி இருந்தால் இதை செயல்படுத்தினா மட்டும்தான் நீங்கள் இதுலேருந்து வெளியில் வர முடியும்.
ம். அதாவது அடுத்தது அடுத்தது என்னன்னே பண்ண ம். அடுத்து என்ன பண்ணணுன்னே தெரியாத சூழ்நிலை. ம். ம். ஓகே.
ஸோ சும்மா நம்ம வந்து I am sorry, God bless you, forgive me அப்படின்னு சொன்னால் அந்த செயல்பாடுகள் நம்ம மனசில் ரெஜிஸ்டர் ஆகாது. ஸோ அந்த அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம், சிறப்பு தியானம், கருணை தியானம் சிறப்பாக நீங்கள் பாருங்கள், மகிழ்ச்சி தியானம், இந்த ஆறை நீங்கள் பார்த்துட்டு உங்கள் சூழ்நிலைக்கு எப்படி செயல்படுத்தணும்னு நீங்கள் செயல்படுத்துங்க.
ம்.
அந்த செயல்படுத்துறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கட்டணம்லாம் எதுவும் கிடையாது. அதை எப்படி அப்ளிகபிள் பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்படுத்திங்கன்னா இந்த பய உணர்வை தூக்கிடலாம். இந்த இந்த அஃபர்மேஷன்லாம் எதுக்காகன்னா அந்த பய உணர்வு தூக்கிடணும். என்ன கடந்த காலத்தில் நடந்துருச்சு, அதை நினச்சி ஏன் நம்ம வருத்தப்படணும்? எதிர்காலத்தில் இப்படி நடந்துருமோ, எதிர்காலமே வரல, தள்ளி விட்டுருங்க.
கடந்த
ஸ்டார்டிங்கில் நான் ஒன்று சொன்னேன், சரணாகதி அப்படின்னு சொன்னேன்.
ஆமாம்.
எதுக்காக சொன்னேன்னா, ஆன்மீகத்தில் சொல்லுவாங்க, நிகழ்காலத்தில் இருந்து அதை செயல்படுத்து அப்படிம்பாங்க.
ம்.
இதனோட அர்த்தம் என்னன்னா, கடந்த காலத்தில் நடந்த சிந்தனைகள், வருத்தங்கள், வேதனைகளை மனசுக்குள்ளே வச்சுக்காத, எதிர்காலத்தில் இப்படி நடந்துருமோ அப்படிங்கிற பயத்தை வச்சுக்காத, இப்போ நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நீ செய். அதுக்கு தான் விழிப்புடன் இருத்தல்.
ம்.
விழிப்புடன் நீ செயல்பட்டால் என்ன தேவை, என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த மனசு சொல்லும். அப்போ தான் இந்த பிரபஞ்சம் ஹெல்ப் பண்ணும். நீங்கள் கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் மனசுக்குள்ளே வச்சுருந்தா இந்த பிரபஞ்சம் கொடுக்க வரும். நீ என்ன மனசில் நினச்சிட்டு இருக்கீங்களோ அதையே கொடுத்துட்டு போய்டும். நீங்கள் என்ன நினச்சிட்டு இருப்பீங்க? ஒரு வருத்தம் சொல்லுங்கள், என்ன நினச்சிட்டு இருப்பீங்க?
பயம். பயம்.
ஒரு வேதனை, ஒரு வருத்தம், ஒரு கோபம், இப்படி நடந்துருச்சு, அப்படி நடந்துருச்சு, இப்படி நடந்தால் என்ன பண்ணுறது, இந்த பணம் வரலைன்னா என்ன பண்ணுறது, அவன் கொடுக்கலன்னா என்ன பண்ணுறது, நான் எப்படி பதில் சொல்கிறது, இதை நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா பிரபஞ்சம் கொடுக்கணுன்ட்டு வரும்.
ம். ஒரு பயம். எப்படி நடந்துச்சு? ம். ம்.
ஏன்னா எல்லாம் கரெக்டாக இருப்பீங்க, பக்கா பிளானிங், பக்காவான பாசிட்டிவ், ப்ளஸ் டிசிப்ளினாக இருப்பீங்க, செல்ஃப் டிசிப்ளினாக இருப்பீங்க.
ம். ம்.
கொடுக்கணுன்ட்டு வரும். ஓ, இதுதான் இவனுக்கு பிடிக்குது, இதையே நம்ம கொடுத்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு இன்னும் அதிகமாக கொடுத்துட்டு போயிடும்.
ம்.
அவ்வளோதான் கான்செப்ட். ஸோ அந்த நேரத்தில் நடந்ததை தூக்கி போடுங்க, நடக்க போகிறத தூக்கி போடுங்க. விழிப்புடன் நான் என்ன செய்யணும், அதுக்கு தான் அந்த அஃபர்மேஷன். அந்த அஃபர்மேஷன் எதுக்குன்னா, அந்த நெகட்டிவ், நம்ம அந்த வருத்தம், கோபம், துக்கமெல்லாம் இல்லாமல் அந்த சிந்தனை, அந்த மனசில் வந்து அந்த எண்ணத்தை வந்து பாசிட்டிவாக நீங்கள் க்ரியேட் பண்ணுறதுக்கு தான் அந்த அஃபர்மேஷன். அதை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா இந்த பிரபஞ்சம் என்ன தேவையோ கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். இவ்வளோதான் லாஜிக். வேறு ஏதாவது சந்தேகம் இருக்கா?
எல்லாம் சிறப்பாக சந்தேகத்தையெல்லாம் தெளிவாக சொன்னீங்கய்யா எல்லாமே.
இந்த பிரபஞ்சம் எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்குது. நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது என்னென்னா, என்ன சார் பிரபஞ்சம் பிரபஞ்சம்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறீங்க.
ரொம்ப சிம்பிளாக சொன்னாங்க, நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது. அது நீங்கள் எப்படி வேணால் வச்சுக்கோங்க. இறைவன்னு சொன்னாலும் சரி, கடவுள்னு சொன்னாலும் சரி, இல்லை பிரபஞ்சம்னு சொன்னாலும் சரி, இல்லை இயற்கைன்னு சொன்னாலும் சரி, நமக்கு மேலே சம் பவர் is there, ஒரு பவர் இருக்குது.
ம்.
அந்த பவரை நான் பிரபஞ்சம்னு சொல்கிறேன்.
அதாவது இந்த உலகம் ஒன்று, உலகம் அப்படிங்கிற ஒன்று உருவாகி இயங்கிட்டு இருக்குது.
இயங்கிட்டு இருக்கு
அந்த அந்த சக்தியை தான் நீங்கள் வந்து பிரபஞ்சம்னு சொல்கிறீங்க.
பிரபஞ்சம்னு சொல்கிறேன். அந்த பிரபஞ்சம் அந்த பிரபஞ்சம் நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான அத்தனையும் கொடுத்துட்ருக்கு.
சில பேர் கடவுள்னு சொல்கிறாங்க.
கொடுக்குதா இல்லையா?
ம். கொடுக்குது, கண்டிப்பாக கொடுக்குது. எப்படி? நீர், நிலம், காற்று.
நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம்.
ஆமாம், கண்டிப்பாக கொடுக்குது.
நீங்கள் கேட்காமலேயே பிரகாஷுக்கும் அதே தான் கொடுக்குது, சிவகுமாருக்கும் அதே தான் கொடுக்குது.
எல்லாத்துக்கும் அதே.
நல்லவன், சிறப்பு குறைவானவன் எல்லாருக்குமே தேவையானதை கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது.
ம்.
அப்போது அது ஒரு சக்தி தானே.
ஆமாம்.
நான் அதை பிரபஞ்சம்னு சொல்கிறேன். நீங்கள் இறைவன் வச்சுக்கோங்க, கடவுள்னு வச்சுக்கோங்க, ஒரு நம்பிக்கைத்தன்மை வைங்க. வச்சு நீங்கள் செயல்பட்டால் இந்த பயத்தை தூக்குனீங்கன்னா என்ன தேவை அப்படின்னு நீங்கள் நினச்சாலே போதும், இந்த பிரபஞ்சம் அற்புதமாக கொடுக்கும். சிறப்பாக செயல்படுத்துங்க.
நன்றி ஐயா.
மகிழ்ச்சி பிரகாஷ், சிறப்பாக செயல்படுத்துங்க.
நன்றி ஐயா.
வாழ்த்துக்கள். ஓகே.